வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 4.5 ஏக்கர் தென்னந்தோட்டம். தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 4 வயசு தான் ஆகுது. இப்போ தான் பாலை தள்ளி காப்பு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமி, கிழக்கு சரிவு பூமிங்க. பூமியோட அகலம்னு பார்த்தீங்கன்னா 110 அடி தான் அகலம். பூமி வந்து கிழக்கு மேற்காக நீள வாக்கில் இருக்கிற ஒரு பூமிங்க. பூமியோட லேண்ட் ஸ்கெட்சு நான் பின்னாடி போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. மொத்தமுமே தென்னை மரம் இருக்குதுங்க ஃபுல்லாகவே. உள்ளே வந்து 2 கிணறு, ஒரு கிணறு 2 போர்வெல் இருக்குது ஃப்ரீ ஈபியோட. இது இல்லாமல் கன்னி மூலையில் ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குதுங்க. ஒரு 20 மாடு கட்டுற அளவுக்கு ஒரு மாட்டு ஷெட்டு இருக்குது. இந்த பூமி தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்குங்க. அதாவது ரோட்டுக்கு இந்த பக்கம் தமிழ்நாடு, ரோட்டுக்கு இந்த பக்கம் கேரளா. ஸோ ரோட்டுக்கு இந்த பக்கம் கேரளாவுக்குள்ளே இந்த பூமி இருக்குது. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 அடியில் தமிழ்நாடை ரீச் பண்ணிக்கலாம். வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இந்த பூமி தமிழ்நாடு கேரளா பார்டரில். அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு ஃப்ரண்ட்லேயும் ஒரு வழி இருக்குது, பேக் சைடுலேயும் ஒரு வழி இருக்குதுங்க. பேக் சைடு வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கி நடுப்புணிக்கு போகுங்க. பொள்ளாச்சியிலேருந்து நடுப்புணி போகிற வழி மெயின் ரோட்டை பிடிக்குங்க. ஸோ ரெண்டு பக்கமும் தார் ரோடு ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குதுங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கி 10 மீட்ரு வந்தால் பூமிக்குள்ளே வந்துடலாம் தார் ரோட்டிலேருந்து. இன்னொரு பக்கம் 30 மீட்ரு, அதாவது 100 அடி வந்தோம்னாக்கி அந்த பக்கம் தார் ரோடை பிடிச்சிரும். இந்த மாதிரி பூமிக்கு ரெண்டு பக்கமுமே தார் ரோடு வசதியோட டபுள் சைடு வழியோட ஒரு பூமி இருக்குது. இளம் வயசு தென்னம்பிள்ளைங்க, ஒரு கன்று மரம். இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க நேரில் உட்காந்து பேசலாம். பேசி விலை முடிஞ்சால் ரொம்ப குறையாது, கொஞ்சம் குறையும். நேரில் உட்காந்து பேசி நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். தமிழ்நாடு கேரளா பார்டரில் ஒரு இள வயசு செம்மண் பூமி, வாஸ்துப்படி அழகான ஒரு தோட்டம்ங்க, நல்ல தோட்டம். தார் ரோடு பக்கத்திலே இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்ல விலைக்கு முடித்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.